Hi friends, Sahana farm YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லோருக்கும் நன்றி. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சஹானா ஃபார்ம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம இன்றைக்கி வீடியோவில் என்ன தலைப்பு பார்க்க போகிறோன்னா, குறைந்த செலவில் எப்படி சோலார் வேலி அமைக்கிறது அப்படிங்கிறத பற்றி தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது முழுக்க முழுக்க பார்த்திங்கன்னா நம்ம ஒரு தற்காலிக தேவைக்காக தான் நம்ம இந்த வேலியை அமைக்கிறோம். நம்ம பெர்மனெண்ட்டாக அமைக்கும் பட்சத்தில் நம்ம வந்து அதற்கு கொஞ்சம் தேவையான மெட்டீரியல் எல்லாமே வாங்கி பண்ணோம்னா குறைஞ்சபட்சம் ஒரு அஞ்சுலேருந்து ஒரு பத்து வருஷம் வரைக்கும் நமக்கு லைஃப் கொடுக்கும். நாம் இப்போ இதில் பார்க்கக்கூடிய வீடியோவில் பார்க்கக்கூடிய முறை வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு ஆறு மாதமோ இல்லை ஒரு வருஷமோ நம்ம எமர்ஜென்சிக்காக நம்ம அமைக்கக்கூடிய வேலி. இது எதுக்காக முழுமையாக அடை அமைக்கிறோம்னு பார்த்திங்கன்னா, சில இடங்களில் நம்ம வந்து சோலார் வேலி அமைக்காமல் இருந்திருப்போம். அந்த இடங்களில் வந்து நம்ம பசுந்தீவனங்கள் சாகுபடி பண்ணியிருப்போம். அங்கே வந்து பார்த்திங்கன்னா காட்டு பன்றிகளாக இருக்கட்டும் அல்லது மான், அது போக பார்த்துக்கிட்டிங்கன்னா க மிளா போன்ற வன உயிரினங்கள் வந்து நமக்கு அந்த பசுந்தீவனங்களை வந்து மேயிறதுனால நமக்கு தீவன தட்டுப்பாடு வருது. மெயினாக பார்த்துக்கிட்டிங்கன்னா காட்டுப்பன்றியோட தொல்லை கொஞ்சம் அதிகமாக இருக்குது. அந்த ஒரு தேவைக்காக தான் நம்ம இந்த மாதிரி முறையை பயன்படுத்துகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா தற்சமயம் வந்து நமக்கு வந்து அதற்கு பெரிய அளவில் பொருளாதார ரீதியில் செலவு செஞ்சு வேலி அமைக்கிறதுக்கான தொகை தற்சமயம் இல்லாத காரணத்தினால நம்ம எமர்ஜென்சிக்காக இது போல் அமைச்சிக்கிட்டு இருக்கோம். இது முழுக்க முழுக்க வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம போடக்கூடிய வேலி வந்து பன்னி காட்டு பன்னிகளையும் அதுபோக காட்டு யானைகளையும் கட்டுப்படுத்துறதுக்காக நம்ம இதை பயன்படுத்திக்கிருக்கோம். அதை பற்றி முழுமையாக பார்க்கலாம். முதல்ல நம்ம இதை அமைக்கிறதுக்காக தேவைப்படக்கூடிய பொருட்கள் என்னென்னங்கிறத பற்றி பார்க்கலாம். மெயினாக பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம தற்சமயம் வந்து சோலார் வேலி பொதுவாக அமைக்கும்போது எல்லாங்கில் பட்டா வாங்கி அதை வந்து ஒவ்வொரு ஒவ்வொரு நாலு இன்ச்சு இல்லை ஒரு அஞ்சு இன்ச்சுக்கு கேப்பில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஹோல்ஸ் போட்டு அதில் வந்து பாசி வச்சு கட்டி காங்கிரீட் மூலமாக தூணை நிப்பாட்டுவாங்க. அது குறைஞ்சபட்சம் ஒரு பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு வருஷம் நமக்கு லைஃப் கொடுக்கும். நாம் தற்சமயம் அமைக்கக்கூடிய வேலிக்கு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நாம் கம்புலையும் தென்னை மரங்கள்லையும் நம்ம வந்து பயன் பண்ணி தான் நம்ம கட்டுப்படுத்த போகிறோம். முதல்ல நம்ம கம்பு ஊனி பண்ணுறது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஓரளவுக்கு வந்து காட்டு பன்னிகளுடைய வரவை வந்து கட்டுப்படுத்தும். ஆனால் அதே சமயம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா மான் அந்த மாதிரி கடமான் அந்த மாதிரி உள்ளது வந்து கட்டுப்படுத்த முடியாது. ஏன்னா அதுங்கெல்லாம் லேசாக அந்த லைனை தாவிடும். அதனால் நம்ம வந்து காட்டு பன்றிகளை ஓரளவு கட்டுப்படுத்தலாம். அதை எப்படி என்னென்ன வேணுங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். மெயினாக பார்த்துக்கிட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு இதோட பேர் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா கார்னர் பாசி. இது வந்து ஒவ்வொரு கார்னர்லையும் வரும். அதாவது ஒரு லைன் போகுதுன்னா அந்த லைனோட ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும், ஸ்டார்டிங்கில் ஒரு கார்னரும், அது போக பார்த்துக்கிட்டிங்கன்னா எண்டில் ஒரு கார்னரு, இந்த மாதிரி பாசி அமைப்போம். இதோட விலை வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா பதினெட்டுலேருந்து ஒரு இருபது ரூபா இருக்கும். இது ஃபுல் அண்ட் ஃபுல் பிளாஸ்டிக் தான். இதை வந்து ஒவ்வொரு ஒரு கார்னரில் போடுறதுக்காக யூஸ் பண்ணக்கூடிய பாசி. அடுத்ததாக நம்ம யூஸ் பண்ணக்கூடியது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இது இது வந்து ரவுண்ட் பாசி, வந்து கோடாங்கி பாசின்னு கூட சொல்லுவாங்க, ரவுண்ட் பாசி. இது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம ஒவ்வொரு கம்பளையும் நம்ம ஒரு லைன் கொடுக்குறோம்னா அந்த கம்பையும் லைனையும் டச் பண்ணாமல் இருக்கக்காண்டி இந்த ஹோல்ஸ் வழியாக வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா லைன் போகும். நம்ம அந்த பாசி வந்து கம்பில் வச்சு கட்டணும். அதுக்காக வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இது உருண்டை உருண்டை பாசி. இதோட விலை வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ரெண்டாயிரம் ரூபாயிலேருந்து மூணு ரூபா நாலு ரூபா வரைக்கும் இருக்கும், அதோட சைஸுக்கு பொறுத்து. இது சின்ன சைஸு, இதுக்கு பெரிய சைஸும் இருக்குது. அடுத்ததாக பார்த்துக்கிட்டிங்கன்னா இதோட பேர் வந்து டைட் வீலு. நம்ம வந்து லைன் வந்து போடுற லைன் வந்து அடிக்கடி தென்னை மட்டை விழுந்தோ அல்லது வேறு ஏதாவது மரம் ஏதோ விழுந்தாலோ லூஸ் ஆயிரும். அதை வந்து டைட் பண்ணுறதுக்காண்டி வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இது போட்டு டைட் பண்ணோம்னா கம்பி வந்து அல்லாது, கட் ஆகாது. இதே இது நம்ம வந்து கட்டிங் பிளேடை வச்சோ அல்லது வேறு ஏதாவது கம்பு போட்டு டைட் பண்ணோம்னா அந்த கம்பி வந்து கட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்காக இதை வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த பின்னை உருவிட்டு நம்ம இதில் கொடுத்து உள்ளே கொடுத்து இதில் லாக் பண்ணிட்டோம்னா நம்ம எவ்வளோ டைட் பண்ணாலும் டைட் பண்ணி இந்த ஹூக்கை போட்டோம்னா அந்த லைன் அப்படியே ஃபுல் டைட்டில் இருக்கும். அடுத்ததாக இதுக்கு மெயினாக பயன்படுத்தக்கூடியது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இது வந்து கொஞ்சம் கனங்கூடின கம்பி. இது மெயினாக யானைக்கு, காட்டுப்பன்றி எல்லாத்துக்குமே பயன்படுத்துவாங்க. இது வந்து முழுக்க முழுக்க ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். ஆனால் அவ்வளோ சீக்கிரம் வளைக்க முடியாது. பொதுவாக இந்த சோலார் ஃபென்ஸ் பண்ணுறவங்களுக்கு வந்து லேசாக வளைச்சி அதை கட் பண்ணிடுவாங்க, அதை டைட் பண்ணிட்டு எல்லாமே பண்ணிக்கிடுவாங்க. ஆனால் நம்மளுடைய தற்காலிக தேவைக்கு வந்து நம்ம இதை வந்து நம்ம ரொம்ப ரிஸ்க் எடுத்து பண்ண வேண்டியதாக இருக்கும். அதனால் நம்ம வந்து இதை வந்து அவ்வளோவா பயன்படுத்த மாட்டோம். இது வந்து மெயினாக போடுற தூண் கம்பி எல்லாம் ஆங்கிள் போட்டு பண்ணுற பெரிய சோலாருக்கு தான் இதை பயன்படுத்துவாங்க. நம்மளால் இதை டைட் பண்ணி நம்ம இதை வந்து ஜாயின் பண்ண முடியாது. நம்ம அதுக்காக அதற்கு பாட்டுறா பன்னிக்கு யூஸ் பண்ணக்கூடிய நார்மல் கட்டுக்கம்பியிலே கொஞ்சம் ஸ்ட்ராங்கான கம்பி கொஞ்சம் உண்டு. இது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இதோட ப்ரைஸு ஒன் கேஜி வந்து நூற்றி முப்பத்தஞ்சிலேருந்து நூற்றி நாற்பது ரூபா வருது. இந்த கம்பி தான் நம்ம இதுக்கு பயன்படுத்த போகிறோம். ஏன்னா நம்மளுடைய இழுவைக்கு டைட்டுக்கு எல்லாமே இதான் கரெக்டாக இருக்கும். அதுக்காக இந்த மாதிரி கம்பி தான் நம்ம பயன்படுத்த போகிறோம். இதான் இதுக்கு தேவையான பொருட்கள். இதை வச்சு தான் நம்ம வேலியானது அமைக்க போகிறோம்.
அடுத்ததாக வந்து நமக்கு தேவைக்கூடிய கூடிய பொருட்கள் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்மக்கிட்ட ஏற்கனவே ஆல்ரெடி சோலாருக்குள்ள மெட்டீரியல் எல்லாமே இருக்கிறதுனால நமக்கு அது வாங்க வேண்டிய சூழ்நிலை கிடையாது. அதனால் இது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இன்சுலேஷன் பாக்ஸு. இதன் மூலமாக தான் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா பவர் வந்து சோலாருக்கு போகும். இந்த சோலார் பவர் வந்து என்றைக்குமே அதை வந்து நம்ம யூஸ் பண்ணக்கூடிய கரண்ட் கிடையாது. இது வந்து சோலார்லேருந்து எடுத்து பேட்டரியில் பேக்கப் கொடுத்து அந்த பேட்டரியிலேருந்து பேக்கப் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஃபென்ஸுக்கு போகும். இது வந்து பவராக ஆகாது கண்டிப்பாக. இதை வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா மெயினாக இதில் வந்து ஃபென்ஸ்னு ஒன்று இருக்குது. அடுத்தா பார்த்துக்கிட்டிங்கன்னா எர்த்துன்னு இருக்குது. எர்த்து வந்து ஒன்று கொடுத்தோம்னா ஃபென்ஸு எட்டோ அஞ்சோ நாலோ எத்தனை நாள் நம்ம கொடுத்துக்கலாம். அடுத்தது பார்த்துக்கிட்டிங்கன்னா இதோட பவர் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா twelve V D C what volt தான் இதோட இது. அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா மொத்தம் நம்ம எத்தனை லைன் கொடுத்துருக்கோமோ மொத்தம் டென் கிலோ வாட் வந்து இதில் வந்து போகுது. மொத்தம் பத்து பாயிண்ட் இருக்குது. நம்மளுடைய பேட்ரி ஃபுல்லாக இருந்து எல்லா லைனுமே தெளிவாக இருந்தால் இதில் காமிக்க லைனில் ஏதாவது மிஸ்டேக் இருந்தால் நமக்கு வந்து நம்ம அதை போய் செக் பண்ணிக்கிற வேண்டியதான். இந்த மொதல் மூணு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா லோ, அதுக்கப்புறம் மீடியமு, இது வந்து ஹை. நமக்கு எப்போதுமே க்ரீன் வரைக்கும் ஃபுல்லாக இருந்தாலே நமக்கு லைன் தெளிவாக இருக்குன்னு அர்த்தம். அடுத்ததாக பார்த்துக்கிட்டிங்கன்னா இன்னொன்று தேவையானது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இது போல் ஒரு பேட்ரி. இப்போது நமக்கு வந்து சோலார்லேருந்து தான் போய்க்கிருக்கு. இந்த ரெண்டு லைன் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா சோலார் பேனலில் வந்து நம்ம பேட்ரிக்கு பேக்கப்புக்காக வருது. அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த பேட்ரி வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கிறதுக்கு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு நைன்டி ஆம்ஸ் பேட்ரி தான் யூஸ் பண்ணிக்கிருக்கோம். இந்த பேட்ரி வந்து நமக்கு வந்து சோலார் பேனல்லேருந்து வரக்கூடிய சார்ஜ் வந்து இந்த பேட்ரியில் ஏறுது. இந்த பேட்ரிக்கும் இந்த இன்சுலேஷன் பாக்ஸுக்கும் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த ஹேண்டில் கொண்டு இருக்குது கொடுத்துருக்காங்களா, இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பவர் வந்து பேனல்லேருந்து பேட்ரிக்கு பேக்கப் ஆகுது, பேட்ரியிலேருந்து இன்சுலேஷன் பாக்ஸுக்கு போகுது. இன்சுலேஷன் பாக்ஸ்லேருந்து இந்த இதன் வழியாக ஃபென்ஸுக்கு லைன் போகுது. அப்படிங்கும்போது இது முழுக்க முழுக்க சோலார் மூலமாக இயங்கக்கூடியதான். இதில் எந்த விதமான நம்ம யூஸ் பண்ணக்கூடிய கரண்டோ இல்லை எதுவுமோ நம்ம இதில் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு கிடையாது. அதனால் எந்த பிரச்சனையும் கிடையாது. இது வந்து அதுகளை வராமல் தடுக்கிறதுக்காக மட்டுமே தவிர அதுகளோட உயிருக்கு ஆபத்தாக இருக்கிறதுக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாது. அதுகளுக்கு எந்த இதன் மூலமாக எந்த பிரச்சனையும் வராது. நம்ம தற்காலிக வேலி அமைக்கிறதுக்காக கம்புகள் வெட்டிட்டு வந்திருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா நொச்சி கம்பு. இது எதற்காக தேர்ந்தெடுக்கோம்னா, நொச்சி கம்புங்கிறது வந்து பார்த்திங்கன்னா துளிர் வெட்டுச்சுன்னா நாளைக்கு நமக்கு தேவைக்கு பயன்படுத்திக்கலாம். வேறு மற்ற கம்புகள் யூஸ் பண்ணோம்னா அது காஞ்சி போச்சாலும் காஞ்சி போனாலும் சரி அல்லது ஒடிஞ்சிட்டாலும் சரி நம்ம அதற்கு வேறு கம்பு மாற்ற வேண்டிய சூழ்நிலை இருக்கும். அதனால தான் நம்ம நொச்சி கம்பு எடுத்திருக்கோம். நொச்சி கம்பு இதோட ஹைட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆறு அடி கம்பு வெட்டியிருக்கோம். அதற்கு கீழே வந்து இது போல் சீவி வச்சுருக்கோம். நம்ம இதற்கு கிடங்கு எடுத்து அதை வந்து பதினஞ்சு அடிக்கு ஒரு கம்பு, அந்த கணக்கில் நம்ம வந்து நொச்சியை நடவு பண்ண போகிறோம். இந்த நொச்சி கம்பில் தான் நம்ம ஃபென்ஸு விட போகிறோம். தற்சமயம் வந்து பார்த்திங்கன்னா மூணு லைன் நம்ம விடுறோம். அடியே ஒன்று எர்த்து விடுறோம், மற்ற ரெண்டில் வந்து ஃபென்ஸ் விடுறோம். தற்சமயம் வந்து நம்ம வந்து காட்டுப்பன்னியுடைய நடமாட்டத்தை குறைக்கிறதுக்காக தான் நம்ம இதை பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். இது எப்படி அமைக்கிறோங்கிறத பற்றி நம்ம அடுத்த வீடியோவில் முழுமையாக பார்க்கலாம். மேலும் இது போன்ற வேலை சஹானா ஃபார்ம்.